ஸ்ரீ குருபியோ நமக. Sarvam Nee காண்போர் அனைவருக்கும் வணக்கம். விஜயதசமியின் சிறப்பு மற்றும் விஜயதசமி அன்று புதிய செயல்களை தொடங்க நல்ல நேரம் ஆகியவை பற்றி இந்த பதிவில் காண்போம். உலகையே தன் கட்டுக்குள் வைத்திருந்த மகிஷாசுரனை அழிக்க தேவியானவள் துர்க்கையாக அவதரித்தாள். 9 நாட்கள் நீடித்த போரில் தசமி நாளன்று தேவி ஜெயம் கொண்டாள். வெற்றி தரும் தசமி நாள் ஆகையால் விஜயதசமி வெற்றி திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. அர்ஜுனனுக்கு விஜயன் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. விஜயன் என்னும் அர்ஜுனன் போரில் வெற்றி பெற்ற நாளான தசமியே விஜயதசமி என பெயர் பெற்றது. விஜயதசமி நாளன்று ஆரம்பிக்கப்படும் அனைத்து காரியங்களும் வெற்றியை தரும் என்பதால் குழந்தைகளை பள்ளியில் சேர்ப்பதற்கும் வாய்ப்பாட்டு இசைக்கருவிகள் பயில்வதற்கும் நடனம் போன்ற பலவிதமான கலைகளை கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கவும் புதிதாக ஒரு தொழிலை கற்றுக்கொள்ளவும் தொடங்கவும் ஆகியவற்றை இந்நாளில் செய்வதால் சரஸ்வதி தேவியின் அருள் கட்டாட்சத்தால் நாம் அதில் தனித்துவத்தையும் முதலிடத்தையும் பெற முடியும். விஜயதசமிக்கு முதல் நாளான மகாநவமி அன்று ஸ்ரீ சரஸ்வதி தேவியை ஆவாகனம் மற்றும் பூஜைகள் செய்து மறுநாள் விஜயதசமி அன்று கலைகளை கற்றுக்கொள்ளவும் புதியவற்றை ஆரம்பிக்கவும் செய்ய வெற்றி வாய்ப்புகள் நம்மை வந்தடையும். குழந்தைகளுக்கு அக்ஷராபியாசம் எனப்படும் வித்யாரம்பம் செய்ய, அலுவலகங்களில் புதிய செயல்களை தொடங்க, கலைகளில் பயிற்சி பெற சிறந்த நேரம். காலை 9 மணி முதல் 10 மணி வரை சுக்கிரஹோரை, 10 மணி முதல் 11 மணி வரை புதன் ஹோரை, 11 மணி முதல் 12 மணி வரை சந்திரஹோரை. மாலை 4 மணி முதல் 5 மணி வரை சுக்கிரஹோரை, 5 மணி முதல் 6 மணி வரை புதன் ஹோரை. மேற்கூறிய நேரங்கள் புதியவற்றை கற்றுக்கொள்ளவும் ஆரம்பிக்கவும் நல்ல நேரமாகும்.